ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நீண்ட காலமாக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த வினைகளாலேதான். மனதிலும் உடலிலும் வலியால் துடிக்கின்றாய். என்ன செய்தால் என் பிரச்சனைகள் தீரும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். எல்லாம் சரியாகிவிடும். ஒரே வழி இறைவனை வழிபட வேண்டும். இறைவனையும் தினம் தினம் வழிபட்டுத்தான் இருக்கின்றேன். ஏன் என்று தெரியவில்லை. தினமும் வலியால் அவதிப்படுகின்றேன். என்ன செய்வதென்று புரியவில்லையே என்று கண்கலங்கி வெறுப்புடன் நாட்களை கடக்கின்றாய் அல்லவா? அதற்கு நீ எனக்கு ஒன்று செய்ய வேண்டும். என்னவென்றால், நீ குழந்தைகளிடம் குழந்தையாக உன் நேரத்தை செலவிடு. உனக்கு பிடித்த பாடல்களை கேள். நாவல்களை படித்து பழகு. இறைவனிடம் பேசு. கணவனோ அல்லது மனைவியோ உங்கள் குடும்பத்தாருடன் அன்பாக பேசி பழகுங்கள். சின்ன சின்ன சண்டைகளை பெரிதாக்காமல் சமாதானமாக யாராவது ஒருவர் போங்கள். உற்றார் உறவினர்களுடன் பேசுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தை நல்ல மனம் வீசும்படியாக வைத்திருங்கள். இவை எதுவும் என்னால் செய்ய முடியவில்லை என்று நினைத்தால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு அல்லது ஆசிரமத்துக்கு செல்லுங்கள். அதுவும் முடியவில்லை என்றால் நீங்கள் இருக்கும் ஊரில் முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமும் இருக்கும். அங்கு சென்று அவர்களுடன் பேசி பழகுங்கள். பச்சை பசேல் என்று வீட்டை சுற்றிலும் வைத்திருங்கள். கலர் கலரா பூக்கும் பூக்களை வளர்க்கத் தொடங்குங்கள். வாசனை உள்ள பூக்களையும் நிறைய வளர்த்து வாருங்கள். அவைகளுடன் பேசி பழகுங்கள். உங்கள் குறைகள் நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன்னை அறியாமலேயே நீங்கள் உற்சாகமாக இருப்பதை உணர்வீர்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்வீர்கள். எல்லாம் விரைவில் சரியாகும். ஓம் சாய்ராம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.